அகில இந்திய பட்டு கைத்தறி நெசவாளர்களை ஆதரியுங்கள். இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காணொளியானது பாவுகீறி அதை எப்படி சா பிட்டனி வாங்கி ஒரு புடவை நெய்ய ஆரம்பிக்கிறார்கள் என்பதை பற்றின ஒரு சிறிய காணொளி ஆகும். இது இது எதற்காக வெளியிடப்படுகிறது என்றால், கைத்தறி நெசவாளர்கள் ஒரு புடவை நெய்வதற்கு எவ்வளவு உழைப்பு தேவைப்படுகிறது என்பதை தங்களுக்கு தெரிவிக்கவே இந்த காணொளியானது வெளி வெளியிடப்படுகிறது. இது ஒரு பொது அறிவு தகவலாகும். நீங்கள் காஞ்சிபுரத்திற்கு வந்து பட்டுப்புடவை வாங்கும்போது கண்டிப்பாக கைத்தறியால் நெய்யப்பட்ட புடவையை வாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நீங்கள் அந்த புடவையை வாங்கினால்தான் ஒரு நெசவாளிக்கு அவருக்குண்டான வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். என்னதான் விசைத்தறியில் புடவை உற்பத்தியானாலும் அதனுடைய தரத்தையும் கைத்தறியால் நெய்யப்பட்ட புடவையின் தரத்தையும் ஒப்பிடும்போது கைத்தறியால் நெய்யப்பட்ட புடவையின் தரம் மிக நன்றாக இருக்கும். நூறு சதவீதம் நன்றாக இருக்கும். உழைப்பும் அது பத்து இருபது காலம் ஆண்டுகள் ஆனாலும் அது நல்ல ஒரு உழைப்பை தரும். ஆகவே கைத்தறி நெசவாளர்களை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.